ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அமலை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ புனிதமிக்க ரஜப் மாதத்தில் இருக்கிறோம். இந்த ரஜப் மாதத்தில் என்னென்ன அமல்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். பகலில் என்ன செய்யலாம், இரவில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு தொகுப்பாக அப்பப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் நிறைய பேர் வந்து இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி கேட்குறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த விஷயத்தை நீங்கள் ரஜபுடைய ஒவ்வொரு இரவுலையும் செய்யுங்க. ஏன்னா நபி அவர்கள் ஒவ்வொரு இரவுலையும் இதை செஞ்சுருக்காங்க. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பத்திற்கான வீடியோ. நம்ம அதை இப்போ சொல்ல போகிறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரஜபுடைய 30 நாள் இரவுலையுமே செய்த ஒரு இபாதத்தாக இருக்குது. அதனால நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் விட்டிருந்தா கூட இனி வரக்கூடிய நாட்களில் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக ஷைத்தான் நம்மளை இந்த அமல்களை செய்ய விடாமல் தான் எப்பயுமே தடுத்து கொண்டே இருப்பான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதே அவன் தலையில் வந்து ஒரு பெரும் இடியாட்டு இருக்குது. என்னடா அது இவங்க இப்படி வந்து பின்பற்றுனாங்கன்னா இவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களேன்னு சொல்லிட்டு நபியுடைய சுன்னத்தை வந்து நம்ம கண்ணிலிருந்து மறைக்கிறதுக்காகவும், நம்ம நினப்பிலிருந்து மறைக்கிறதுக்காகவும், நம்ம செயல்லிருந்து வந்து அதை அப்படியே விளக்குறதுக்காகவும் அவன் படாத பாடுபட்டுட்டு இருப்பான். அதில் வந்து அழகிய 3 அமல்கள் தான் நபி அவர்கள் இரவில் செஞ்சு வந்தாங்க. அதை பல்வேறு அறிவிப்பில் சொன்னாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான சமுதாயம் அதை செய்யறதில்ல. இப்போ அந்த அமலை தான் நீங்கள் வந்து இரவில் செய்து கொள்ளணும். அதில் 3 விஷயம் இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு dhikr இருக்குது, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயத்து இருக்குது, மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா சூரா இருக்குது. 3 விஷயங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்து கொள்ளணும். முதல் விஷயம் நம்ம ஆயத்தை பற்றி சொல்லிடலாம். இந்த ஆயத்து வந்து பார்த்திங்கன்னா சூரா பக்ரால வரக்கூடிய ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி ஆயத்து. இந்த ஆயத்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மனப்பாடம் இல்லாதவங்களும் வந்து நீங்கள் ஆமன ரசூலுன்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போட்டாவே உங்களுக்கு வந்துடும். சூரா பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்து தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தா மேலிருந்து மலக்குமார்கள் இறங்கி அல்லாஹுடைய தூதருக்கு நற்செய்தி கொடுத்து இதை கொடுத்துட்டு போனாங்க. இது எந்த சமுதாயத்துக்கும் கிடைக்கப்படாத ஒரு பொக்கிஷமாக இருக்குது. அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து பலாயிரம் வருடங்கள் கழித்து உங்களுடைய உம்மத்துக்காகவும் உங்களுக்காகவுமே அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு சொல்லி கொடுத்தது தான் இந்த ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தை நபி அவர்கள் வந்து தினமும் ஓதி வந்தாங்க. அதுலேயும் இரவுல ஓதுவது சிறந்ததுன்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. அதுலேயும் வந்து ஆலிம்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயத்தை ஒருத்தர் ஓதாமல் இருக்கிறாங்க இரவு நேரத்தில், அப்படி இல்லாட்டினா ஒரு நாளுடைய ஒரு தடவையாவது ஓதாமல் இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஒரு நஷ்டவாளிகள் தான். அவங்க நிச்சயமாக ஒரு புத்திசாலியாக இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க விடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஒன்றும் விவரம் பத்தலையாட்டிருக்கு, அதுதான் இதில் இவ்வளோ நல்லது இருந்துன்னு தெரிஞ்சு கூட விட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை ஓதாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய இயலாமையை காட்டக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஆலிம்கள். அந்த அளவுக்கு சிறப்பான இந்த ஆயத்தை நபி அவர்கள் ரஜப் மாதத்துடைய ஒவ்வொரு இரவுலையுமே ஓதியிருக்காங்க. நீங்களும் ஓதிக்கொள்ளுங்க. இரண்டாவதாக திக்ரு. என்ன திக்ருனா சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த மூன்று திக்ரு உங்களுக்கு தெரியும். ஆனால் இரவுல முக்கியமாக எப்போ சொல்லுங்கள், நைட்டு படுத்துட்டு நீங்கள் ஓதணும். ஓதிருக்கீங்களா? அதுதான் முக்கியம். நம்ம தொழுதுட்டு கூட ஓதுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு படுக்க வந்ததுக்கப்புறம் இதை ஓத மாட்டோம். ஆனால் நபி அவர்களுடைய சுன்னத்துனா என்ன தெரியுங்களா? அவங்க எப்போ எந்த நேரத்தில் எதை செஞ்சாங்களோ அப்போ செய்யணும். நான் இந்த களிமாவை ஓதுறேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இந்த களிமாவை எந்த நேரத்தில் நபி அவர்கள் ஓதுனாங்க? ஒழு செஞ்சுட்டு ஓதுனாங்களா? அப்போ அந்த நேரத்தில் ஓதணும். இந்த திக்ரை எந்த நேரத்தில் ஓதுறாங்க? அந்த நேரத்தில் ஓதணும். அப்படி பார்க்கும்போது இந்த மூன்று திக்ரை படுக்கும்போது, அதாவது படுக்கையில் படுத்துக்கொண்டே, இல்லாட்டினா படுக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்து ஓதிட்டு படுக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா கடைசி நேரத்தில் நம்ம ஓதுறதுன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் ஓதிருக்கீங்களா? இதை அப்படி தான் நபி அவர்கள் ஓதுவாங்க. 33 முறை ஓதணும். நம்ம சொன்ன ஆயத்தை ஒரு முறை ஓதுங்க, இந்த திக்ரை 33 முறை ஓதுங்க. இது எவ்வளோ சிறுசு, ஆனால் நம்மளை சைத்தான் செய்ய விடுறானா? சைத்தான் செய்யவே விட மாட்டேங்கிறான். நம்ம நிறைய தடவை பார்க்கும்போது நானே ஒரு தடவை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு சில நாட்கள் நம்மளே மறந்துடுவோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அறிவிப்பெல்லாம் கேட்கும்போது மறுபடியும் நம்மளை நாமளே ஈமானை புதுப்பித்துக் கொள்கிறோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, முஃமின்கள் ஞாபக மறதியுடையவர்களாகவே இருக்காங்க, அதனால நீங்கள் அவர்களுக்கு நினைவூட்டுங்கள், அந்த நினைவூட்டுவது அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லப்படுது. சில நாட்கள் நான் சொல்லக்கூடிய இபாதத்துக்களை நான் பல நாட்கள் செஞ்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் எப்போ விட்டுருப்பேனே தெரியாது. அது ஒரு வாரம் ஆனாலும் ஆகும், ஒரு மாதம் ஆனாலும் ஆகும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல வந்து மறுபடியும் அதற்கான ஒரு அறிவிப்பு வரும்போதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து படிக்கும் போது பயான் கேட்கும்போது ஞாபகம் வந்ததுக்கு பிறகுதான் ஆமாம்ல ரொம்ப நாளாக நம்ம ஓதுறது இல்லையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓத ஆரம்பிப்போம். இதுதான் அந்த ஷைத்தானுடைய வேலை. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஷைத்தான்லாம் மறக்கடிக்கிறது இல்லை சிஸ்டர், நாம் தான் வந்து வேணும்னு ஓதுறது இல்லைங்கிறாங்க. நம்ம வேணும்னு ஓதாமல் இல்லை, ஷைத்தானுடைய தூண்டுதலில் தான் அப்படி ஒரு காரியம் நடந்துருது நம்மளையே அறியாமல். அதனால தான் வந்து இந்த வார்த்தையை வந்து ஆலிம்களே சொல்லியிருக்காங்க, ஷைத்தான் வந்து நம்மளை மறக்கடிச்சிருவான் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை. அதனால தான் நாமளும் சொல்கிறோமோ தவிர நம்மளை நியாயப்படுத்திக்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறதில்ல. அப்போ நீங்கள் இரண்டாவதாக இந்த dhikr ஓதிக்கோங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று குல்சூராவும் ஓதிக்கோங்க. குல் ஹுவல்லாஹு அஹது, இக்லாஸு, அதுக்கப்புறம் அன்னாஸு, மூன்றுமே ஓதிக்குங்க. அப்படின்னா குல்லோது ரபின்னாஸ், ஃபலக்கு, குல்ஹுல்லாஹ் அஹதுன்னு அர்த்தம். இந்த மூன்றையுமே ஓதிக்கொள்ளுங்க. 3 3 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு கையில் ஊதி உடம்பு ஃபுல்லாக தடவிக்கோங்க. அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? முதல்ல வந்து ஆமண ரசூலு, ரெண்டாவது வந்து திக்ரு, மூன்றாவது வந்து என்னது குல்சுரா. மூன்றையும் ஓதி உடம்புல தடவிட்டு படுத்துக்கோங்க. இதுதான் வந்து நீங்கள் ரஜப் மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தாக இருக்குது, நபியின் சுன்னத்தாக இருக்குது, அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது, நபி விடாமல் செஞ்சதாக இருக்குது. இதை நம்ம செய்யாமல் நீங்கள் எத்தனை செஞ்சாலும் இதற்கு ஈடாகாது. இதை நீங்கள் செஞ்சு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.